நடிகர் டெல்லி கணேஷ் மறைவுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், நாடகத்தில் இருந்து திரைத்துறைக்கு வந்து தன்னுடைய அடையாளத்தை அழுத்தமாக பதித்தவர் டெல்லி கணேஷ் என புகழாரம் சூட்டியுள்ளார். நானூற்றுக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ள அவரது நகைச்சுவை காட்சிகள் இன்றளவும் மக்களால் மீண்டும் மீண்டும் பார்க்கப்படும் அளவுக்கு சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடியவராக அவர் திகழ்ந்தார். டெல்லி கணேஷ் மறைவு திரையுலகிற்கு பேரிழப்பாகும். டெல்லி கணேஷ் பிரிவால் வாடும் குடும்பத்தாருக்கும் திரைத்துறையைச் சேர்ந்த நண்பர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், நடிகர் எஸ் வி சேகர் உள்ளிட்ட பலர் டெல்லி கணேஷ் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
ஆரம்பித்தார். மிகச்சிறந்த நடிகர். காமெடி, சீரியஸ், குணச்சித்திரம் எதுவாக இருந்தாலும் மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர். எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய சமுதாயத்துக்கு வேணுங்கிற விஷயங்களை, சமுதாய மக்களுக்கு வேணுங்கிற விஷயங்களுக்காக நிறைய முன்னெடுப்புகள் செய்துள்ளார். அவர் வந்து ஒரு படம் தயாரித்தார். அதுவே அவருக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தித்து. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு மிக நல்ல மனிதனாக, அனைவருக்கும் பிடித்த ஒரு மனிதனாக வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார். ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம் என்பதுதான் ஆச்சு. இருக்கலாம், இன்னொரு பத்து வருஷம் இருந்தால் யார் கேட்க போறாங்க.